Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு Enna Oru Rusiயில் summer special kulfi recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மலாய் குல்ஃபி பண்ணுறதுக்கு வீட்டில் பால், சுகர் இருந்தால் போதும். நம்ம ஈஸியாக டேஸ்டியாக வீட்டிலையே இந்த குல்ஃபி ரெடி பண்ணலாம். நம்ம வெளியில் வாங்குகிற குல்ஃபி மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குல்ஃபி பண்ணுறதுக்கு kulfi mould இல்லைனாலும் வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம இந்த குல்ஃபி ரெடி பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணணும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நான் இப்போது 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா கொதிக்க விடலாம். பால் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா இல்லைன்னா கோதுமை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுலேயே 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சரில் 5லேருந்து 6 பாதாம் முந்திரி சேர்த்துக்கோங்க. இதுலேயே 3 ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சிக்கிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிக்க விடலாம். 2 நிமிஷம் நல்லா கொதித்ததும் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ் பவுடர் ஆட் பண்ணலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயே 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். 3 நிமிஷம் கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்ச கார்ன்ஃப்ளவர் பால் இதில் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால குல்ஃபி நல்லா சாஃப்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்த ஒரு 2 மினிட்ஸ்க்கு நம்மளுக்கு பால் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி இருக்கும். இந்த டைம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற விடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. kulfi mould இருக்கிறவங்க டைரெக்டாக இது நம்ம குல்ஃபி மோல்டில் சேர்த்துக்கலாம். இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட டீ குடிக்கிற டம்ளர் சின்னதாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம ஐஸ்கிரீம் மிக்ஸு சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த குவான்டிட்டிக்கு 3 கிளாஸ்க்கு ஐஸ்கிரீம் மிக்ஸ் வந்திருக்கு. உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் 1 லிட்டர் மில்க்கை வச்சு இந்த ஐஸ்கிரீம் இதே மெத்தடில் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு கவர் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். கவர் வேணாம் அப்படின்னா அலுமினியம் ஃபோல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ். இந்த கவர் நிற்கிறதுக்கு நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம்.
இந்த கவருக்கு சின்னதாக ஒரு கட் கொடுத்துக்கோங்க. இதில் ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இது 2 ஹார்ஸ் கழித்து வீட்டில் இருக்கிற ஸ்பூனு திருப்பி நம்ம அதை இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உடனே வச்சிட்டோன்னா அது வந்து சைடுக்கு வந்துடும். அதனால 2 ஹார்ஸ் கழித்து வச்சா குல்ஃபி கொஞ்சம் இருக்கும். ஸோ அது நிற்கும். இப்போ இது 6 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் ஓவர் நைட் ஃப்ரீசரில் வைக்கலாம். நான் 6 to 7 hours கழித்து வெளியே எடுக்கிறேன். இப்போ இந்த கவர்லாம் எடுத்துட்டு 5 to 10 seconds இந்த மாதிரி தண்ணியில் வச்சு எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். பார்த்தீங்களா, வீட்டிலே சிம்பிளாக நம்ம குல்ஃபி ரெடி பண்ணிடலாம். வெளியே வாங்குற மாதிரியே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு இந்த மாதிரி குல்ஃபி ரெடி பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுங்க. எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சம்மர் ஸ்பெஷல்ஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.